இந்திய தேசத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக உழைத்த உத்தம தலைவன் சட்ட மேதை டாக்டர் BR Ambedkar ஆவார். வங்கதேசத்தில் பிறந்தவர். இங்கிலாந்தில் சட்டம் பயின்று பாரிஸ்டர் பட்டம் பெற்றவர். இந்திய தேசத்தில் சமத்துவ சமுதாயத்திற்கு வித்திட்டவர். இந்திய விடுதலை பெற்ற பிறகு இந்திய தேசத்தின் முதல் சட்ட அமைச்சர் ஆவார். இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்குகின்றார். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு விலங்கில் இருந்து மனிதனை வேறுபடுத்தி காட்டுவதற்கு உருவாக்கப்பட்டவைதான் சனாதன தர்மம். ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசர்கள், ரிஷிகள், மகான்கள் மூலமாக அன்றைய காலகட்டத்திற்கு தக்க வகையில் கோட்பாடுகளை உருவாக்கி கொண்டனர். இடைக்காலகட்டத்தில் கணவனை இழந்த பெண் உடன்கட்டை ஏறுதல், குழந்தை திருமணம், மனிதனுக்குள் மனிதன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரிவினை நிலவி வந்துள்ளது. Mahatma Gandhi, doctor BR Ambedkar, Thiru Vaidyanathar Iyer, Thiru Muthuramalinga Thevar, Thiru Vi Ka போன்ற சமூக அக்கறை கொண்ட பெரியோர்களால் இந்திய தேசத்தில் நிலவிய மூட பழக்க வழக்கம் மக்களிலிருந்து விரட்டியடிக்கப்பட்டது. இந்திய சுதந்திரம் அடைந்த பின்பு சட்டமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களால் புதிய சட்டம் இயற்றப்பட்டது. சட்டமேதை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்து சனாதன தர்மத்திற்கு எழுத்து வடிவம் தரப்பட்டு இந்திய அரசியல் சாசன சட்டமாக மாற்றப்பட்டு இந்திய அரசாங்கத்தை வழி நடத்தி வருகின்றது. இந்திய தேசத்தில் ஜாதி, மத, மொழி, இன வேறுபாடுகள் வாழ்ந்தாலும் சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம். அனைவரும் இந்திய குடிமக்கள். இந்திய தேசத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் நடக்க வேண்டும். இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் வேதங்கள் எட்டு திக்கும் முழங்க வேண்டும். இந்திய தேசத்தில் அமைதி நிலவ வேண்டும். உலக மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.